மாதா பிதாவும் என் மன்னனும் தெய்வமும் நீதான் என ரமண நின்மலனே பேதையேன் உள்ளத்து உணர்த்தினை ஓவலர அவ்வுணர்வு என் உள்ளத்து உருமாறு அருள். அன்பார்ந்த ஆன்மநேயர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த பணிவான வணக்கங்கள். இன்றைய தினம் அதர்வ வேத கருத்துகள் தொடர்ந்து பார்ப்போம். எல்லாமே இறைவன்தான். யார் பிரபஞ்சத்தின் வடிவாய் விளங்குகிறாரோ அவரே இறைவன். அதர்வ வேதம் 20ஆம் காண்டம் 34ஆம் சூக்தம் 9வது மந்திரம். யாருடைய கண்களாக சூரியனும் சந்திரனும் உள்ளனவோ, யாருடைய வாயாக அக்னி உள்ளதோ அந்த முதல்வனான இறைவனுக்கு வணக்கம். பாட்டுக்கு இறைவனை பல வடிவங்களில் பார்க்க ஆசைப்படுகின்றார்கள் ரிஷிகள். பார்க்குமிடமெங்கும் நீக்கமர இறைவனை பார்க்கக்கூடிய ஒரு தன்மையை இங்கே பேசப்படுகிறது. இறைவா, நீங்கள் பெண், நீங்கள் ஆண், நீங்கள் குமரன், நீங்கள் கன்னிப்பெண், நீங்கள் கைத்தடியோடு தள்ளாடும் கிழவர், நீங்கள் பல வடிவங்களில் தோன்றுகின்றீர். இது அதர்வ வேதம் 10ஆம் காண்டம் 8ஆம் சூக்தம் 27வது மந்திரம். இதில் நீங்கள் கைத்தடியோடு தள்ளாடும் கிழவர் என்பது ஸ்ரீ ரமண பகவானை குறிக்கின்றது. வேதம் எல்லா காலத்துக்கும் ஏற்றது என்பதை இதனை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இருவர் முணுமுணுத்து பேசும்போதும் மூன்றாவதாக கடவுள் அங்கே இருக்கிறார். என்ன கம்பீரமான வார்த்தைகள் பாருங்க. இருவர் முணுமுணுத்து பேசும்போதும் மூன்றாவதாக கடவுள் அங்கே இருக்கிறார். இறைவன் ஒருவரே. இந்திரன், மித்திரன், வருணன், அக்னி, ஒளிரும் சுபர்ணனான கருடன் என்று பேசுகிறார்கள். இருப்பது ஒன்றுதான். அறிஞர்கள் பல பெயர்களில் பேசுகிறார்கள். அக்னி, யமன், மாதரிசுவான் என்ற பெயர்களிலும் அழைக்கிறார்கள். அதர்வ வேதம் 9ஆம் காண்டம் 10ஆம் சூக்தம் 28வது மந்திரம். வெல்லும் வலிமை உடையவர் இறைவர். அவர் ஒருவரே. அவர் தனியாக ஒருவராகவே இருக்கிறார். இறைவன் ஒருவரிலேயே இந்த எல்லா தேவர்களும் ஒன்று இருக்கிறார்கள். எது அசைவது, எது பறப்பது, எது நிற்பது, எது மூச்சு விடுவது, எது மூச்சு விடுவதில்லை, எது கண் இமைப்பது, புவியை தாங்கும் அந்த பிரபஞ்ச உருவம் எது, இந்த எல்லாமே அந்த ஒன்றுதான்.
வார்த்தைகளின் கம்பீரத்தை பாருங்கள். இறைவனின் வார்த்தை, இறைவன் சொல்லுகிறதாக வேதம் சொல்லுகிறது. முனிவர்களும் மனிதர்களும் வரவேற்கும் வகையில் இன்பமான இந்த வார்த்தைகளை சொல்கின்றேன். இறைவன் சொல்லுகிறாராம் இந்த வார்த்தையை. முனிவர்களும் மனிதர்களும் வரவேற்கும் வகையில் இன்பமான இந்த வார்த்தைகளை சொல்கின்றேன். நான் எவனை விரும்புகின்றேனோ அவனை வலிமையுள்ளவனாகச் செய்கின்றேன். நான் எவனை விரும்புகின்றேனோ அவனை வலிமையுள்ளவனாகச் செய்கின்றேன். அவ்வாறே அவனை அறவோனாகவும் ரிஷியாகவும் அறிஞனாகவும் செய்கின்றேன். இதெல்லாம் அப்படியே வேத வாக்குன்னா வேத வாக்கு, அப்படி அப்படி பவர்ஃபுல் வேர்ட்ஸ் எல்லாமே. இறைவனின் இயல்புகள் அப்படியே அடித்து பேசக்கூடிய கருத்துக்கள். மனிதர்களின் கண்கள் இமைப்பது கூட கடவுளால் கணக்கிடப்படுகிறது. மனிதர்களின் கண்கள் இமைப்பது கூட கடவுளால் கணக்கிடப்படுகிறது. கடவுள் உண்மை பேசுவோரை உயர்ந்த இடத்தில் வைக்கிறார். வருணன் நமது நாட்டுக்கு மட்டும் அல்ல, வெளிநாட்டுக்கும் கடவுள்தான். வருணன் என்று சொல்லும் பொழுது இறைவன். அதாவது வேதத்தில் வருணன், இந்திரன் இவங்க ரெண்டு பேரும் முக்கியமாக இருக்கும். இந்த வருணனை பற்றி சொல்லுகின்ற பொழுது இறைத்தன்மைகள்லாம் அப்படியே கொட்டும், அறிவு மாதிரி கொட்டும். ரொம்ப கேட்க கேட்க என்மையாக இருக்கும். உடனே வருணன்னா வருணன் நினச்சிக்கக்கூடாது. எதாக இருந்தாலும் இந்த ஒன்றையான இறைவனையே நினைக்கணும். புரியுதா? பரம்பொருளாக இருக்கின்ற இறைவனையே நினைக்க வேண்டும். இது வருணன், இது அக்னி, இந்திரன் என்பது பௌதிக உலகத்துக்கு வரும் பொழுது இந்த கருத்துக்கள்லாம் இருக்கும். மூன்று வகைகளிலே ஆதி தெய்வீகம், ஆதி பௌதிகம், ஆதி ஆன்மீகம் என்ற முறையிலே இதெல்லாம் கருத்துக்கள் இருக்கும், வேத கருத்துகள். மத்வாச்சாரியார் இதை ரொம்ப நல்லா அனலைஸ் பண்ணி இந்த மாதிரி பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காரு. ராகவேந்திர சுவாமிகள் முழுமையாக வேதங்களுக்கு பொருள் எழுதியிருக்கிறார். நமக்கு கால ஓட்டத்தில் எனக்கு முடியல. அதுக்கு நடுவில் பகவான் வந்து ஸ்ரீ ரமண பகவான் என்னை தடுத்து அவர் பக்கம் இழுத்துன்னு போயிட்டார். வேத சம்ஹிதை என்பது உலகத்திற்கு சம்பந்தப்பட்டது, நீ அதை தாண்டி வேதாந்தத்திற்கு வந்துவிடு என்று என்னை அழைத்து கொண்டு சென்று தன்னோடு வைத்து கொண்டிருக்கிறார் ரமண பகவான். ஆனாலும் ஆவல் மிகுதியாக நான் இந்த கருத்துக்களை எல்லாம் சொல்கின்றேன். ஆனாலும் பகவானோட அனுமதி பெற்று, ஏனென்றால் வருணன் என்றால் அதுவும் எனக்கு ரமணன் தான், எல்லாமே ரமணன். அதே போல் உங்கள் இஷ்ட தெய்வத்தை நீங்கள் நினச்சிக்கலாம்.
இறைவன் நமது நாட்டுக்கு மட்டுமல்ல, வெளிநாட்டுக்கும் கடவுள்தான். வேத மந்திரங்களிலே சொல்லப்படுகின்ற கடவுள் எல்லோருக்கும் பொதுவான கடவுள் என்பது இங்கே வலியுறுத்தப்படுகிறது. இறைவன் தனிப்பட்ட விருப்பம் இல்லாதவர். தனிப்பட்ட விருப்பம் இல்லாதவன் எல்லாமே உயர்ந்தவனாக இருப்பான். எனக்கென்று ஒன்றும் வேண்டாம் என்று நினைக்கின்றவன் தான் இந்த உலகத்தை ஆள முடியும். அதாவது காலகாலமாக அவன் ஒருத்தந்தான் இருப்பான். அதைத்தான் வேதம் முன்னால் உபனிஷத் சொல்லும்போது, எவன் தியாகத்திற்கு தயாராக இருக்கின்றானோ அவனை உலகம் போற்றும். இங்கே அதுதான் இறைவன் தனிப்பட்ட விருப்பம் இல்லாதவர். எவன் தனக்கென வாழாமல் பிறர்க்கென வாழ்கின்றானோ அவன் வீரனாக விளங்குவான். அவன் அழிவில்லாதவனாக இருப்பான். அவன் தானாக விளங்குவான். இறைவன் சுவைகளால் நிறைந்தவர். இது ஒரு அழகு. இறைவனை சுவைக்க வேண்டும், அதை சொல்கின்றார் இந்த இடத்திலே. இறைவன் குறைவில்லாதவர். அறிஞர்கள் இறைவனை அறிகிறார்கள். இறைவனை அறிந்த அறிஞர்கள் மரண பயத்திலிருந்து விடுபடுகிறார்கள். 9 துவாரங்கள் 3 குணங்கள் கொண்டு தாமரை மலரினுள் உறையும் இறைவனை வேதம் அறிந்தவர்கள் அறிகிறார்கள். இறைவன் தர்மங்களை காக்கின்றவர், வெல்ல முடியாதவர். எல்லோரையும் காப்பதற்காக அவர் 3 அடிகளை எடுத்து வைத்தார். இது பகவானுடைய, இறைவனுடைய, மகாவிஷ்ணுவனுடைய 3 வாமன அவதாரத்தை குறிக்கின்றது. இறைவன் முழுமையிலிருந்து முழுமையை எழச் செய்கிறார். முழுமையானவர் முழுமையாக பொழிகிறார். இறைவன் முழுமையிலிருந்து முழுமையை எழச் செய்கிறார். முழுமையானவர் முழுமையாக பொழிகிறார். வேத சம்ஹிதைகள் உலக பொதுவாக உலக சம்பந்தப்பட்ட கருத்துக்களை பேசினாலும் திடீர் திடீரென்று ஆன்மீகத்தின் உயர்ந்த கருத்துக்களை அப்படியே சொல்லிவிடும். ஆச்சரியமான உண்மைகளை அப்படியே வெளிப்படுத்தும் சம்ஹிதைகளும். அதை தாண்டி நீங்கள் வேதாந்தம் வரும்போது அப்படியே ஆன்மீகம் மிளிரும், இறைவன் அப்படியே ஒளிர்வார் வார்த்தைகளிலே. இந்த மந்திரத்தை பாருங்கள். இது பூர்ணமதா பூர்ணமிதம் என்று சொல்லப்படுகின்ற மந்திரம். இறைவன் முழுமையிலிருந்து முழுமையை எழச் செய்கிறார். முழுமையானவர் முழுமையாக பொழிகிறார். நீதான் கடவுள் என்ற கருத்தை இந்த இடத்திலே நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பூமியும் வெகு தூரம் உள்ள சோதி உலகம் அரசனான கடவுளைச் சேர்ந்தது. 2 கடல்களும் கடவுளின் இடைப்பகுதியாக உள்ளன. ஆனாலும் ஒரு சிறிய நீர்த்துளியிலும் இறைவன் மறைந்துள்ளார். கம்பீரம்னா இது பேர் கம்பீரம்னு பேர்.
இந்த பூமியும் வெகு தூரம் உள்ள சோதி உலகும் அரசரான கடவுளை சார்ந்தது. இரண்டு கடல்களும் கடவுளின் இடைப்பகுதியாக உள்ளன. ஆனாலும் ஒரு சிறிய நீர்த்துளியிலும் இறைவன் மறைந்துள்ளார். அதர்வேதம் 4ஆம் காண்டம் 16ஆம் சூக்தம் 3ஆம் மந்திரம். ஓம் நமோ பகவதே ஸ்ரீ ரமணாய.